அடுத்து பரிசளிப்பு விழா துவங்க இருக்கிறது. பரிசு பெற வேண்டிய தகுதி பரிசளிப்பு விழா துவங்க இருக்கிறது. பரிசு பெற மைதானத்தின் மையப்பகுதியில் வந்து தங்களுக்கான இருக்கைகளில் அமர்
ஹிஸ்டரி எத்தனை பேருக்கு இருக்கு இன்னைக்கு? Question mark. True love, இந்த எடுத்துக்காட்டே ட்ரூ லவ். லவ் நல்லவர்கள் மட்டும்தான். அவங்களுடைய நல்ல செயல்கள் தான் இன்னைக்கு நம்ம வந்து எங்க அப்பா அப்படி பண்ணாங்க, அந்த நல்லதை நான் செய்யணும்.
பகுதியின் இருக்கைகளில் வந்து அமர்ந்து நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு விழா குழு அவர்களும் சீர்காழி நகர வர்த்தக சங்க தலைவர் ஒட்டரியன் திரு சுடர் எஸ் கல்யாணசுந்தரம் அவர்களும் இணைந்து முதல் பரிசை வழங்க பெற்றுக்கொண்ட வீரர்கள், வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் அணி மேலாளர்களுக்கும் விளையாட்டு குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி.